ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் காத்திருப்பதை குறித்து, காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்கிற ஆசீர்வாதங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய தேவன் அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் நமக்காக வைத்திருக்கிறார். முதலாவதாக காத்திருக்கிற தேவன் நமக்காக காத்திருக்கிறார். இங்கே முதல் வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய தேவன் நமக்காக காத்திருக்கிற தேவன் நமக்கு இரக்கம் செய்யும்படியாக அவர் காத்திருக்கிறார். என்று அநேக நேரங்களில் நாம் தேவன் இறங்கும்படி நம்ம மேலே மனதுருகும்படியாக அநேக நேரங்களில் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், தேவன் எப்போது இறங்குவார் என்று. ஆனால் இங்கே வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்பாகவே, நாம் ஜெபிப்பதற்கு முன்பாகவே தேவன் நமக்கு இறங்கும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு உதவி செய்யும்படியாக, நம்மேல் மனதுருகும்படியாக அவர் காத்திருக்கிறார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று காத்திருப்பது மாத்திரமல்ல, பரலோகத்தை விட்டு நமக்காக தேவன் நம்மேல மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அநேக நேரங்களில் ஜெபிக்கிற நேரங்களில் போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறோம் தேவன் மனதுருகும்படியாக. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இங்கே என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நம்மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே எல்லாவற்றையும் அறிந்த தேவன் நமக்கு இறங்கும்படியாக அவர் காத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கு மனதுருகும்படியாக அவர் பரலோகத்தை விட்டு நமக்காக எழுந்து இந்த பூமியில வந்து நம்ம மேலே மனதுருகி நமக்காக அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். நாம் இதை அறிந்து கொள்ளும் போதுதான் தேவனுடைய இரக்கம் எப்படிப்பட்டது, தேவனுடைய மனதுருக்கம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இங்கே மூன்றாவதாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நீதி செய்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நம்முடைய தேவ நீதி உள்ளவராக இருக்கிறபடினால நமக்காக நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில அநேக குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், பாவங்கள் உண்டு.
அது நிமித்தமாக ஒரு சில வேதனைகள் துன்பங்கள் வரும்போது அதை தேவன் நீதி செய்கிறவராக இருக்கிற நம்முடைய வாழ்வில் தேவனுக்கு பிரியமாக வாழும்போது, நாம் நீதிகளை செய்யும்போது அவரும் நமக்காக நீதி செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிற காரியம், தேவன் நீதியுள்ளவர், நாமும் நீதியுள்ள பிள்ளைகளாக பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக இருப்பதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சிகள் எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, கடைசியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக காத்திருந்து இத்தனை ஆசீர்வாதங்களை இத்தனை காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில இறங்குகிறார், மனதுருகுகிறார், நீதி செய்கிறார். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை நேசித்து நமக்காக இத்தனை காரியங்களையும் செய்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் அவருக்காக காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது தேவன் நம்மை பாக்கியவானாக மாற்றுகிறார். ஏனென்றால் நாம் காத்திருக்கும் போது தேவனும் நமக்காக காத்திருந்து நம்முடைய வாழ்க்கையில இரக்கத்தை கொடுத்து மனதுருக்கத்தை தேவன் வெளிப்படுத்தி அவர் பரலோகத்தை விட்டு எழுந்து நமக்காக நீதி செய்து இந்த உலகத்துல நம்மை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து நம்மை நடத்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிற தேவன். எப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். இந்த பாக்கியமுள்ள ஜனம் இந்த பூமியில யாரும் இருக்க முடியாது. நீங்களும் நானும் பாக்கியம் பெற்ற ஜனங்கள். ஏனென்றால் பரலோகத்தையும் பூலோகத்தையும் உண்டாக்கின தேவன் நம் மீது இறங்கும்படியாக அவர் காத்திருக்கிறார், நமக்காக காத்திருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் ஒருவருக்காக ஒருவர் காத்திருப்பது மிகவும் அநேக சிலராக இருக்கிறார்கள். ஆனால் அவன் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்காக காத்திருந்து நமக்காக இறங்கி மனதுருகி நீதி செய்து இத்தனை ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார். இதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தையின் பிரகாரம் நீர் காத்திருந்து எங்களுக்காக செய்கிற இத்தனை ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்று உமக்காக காத்திருந்து உம்முடைய சமூகத்தில் பாக்கியமுள்ள பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை காத்திருந்து இறங்கி மனதுருகி நீர் ஆண்டவர் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவருடைய வாழ்க்கையில நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என ஒவ்வொரு பிள்ளைகளும் சமூகத்தில் காத்திருந்து நீர் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.